ஏய் என்னப்பா, யாரோ கூட்டு போக வருவான்னு சொன்னாங்க, ஒரு வயலைங்க.
குளிர்ல எல்லாம் இறுக்கி போத்தி படுத்திருப்பானுங்க.
கொடைக்கானல் வந்தவொடனே யாரும் கைடு பிக்கப் பண்ணணும்னு சொன்னாங்க, ஒருத்தரையும் காணோம்.
கைடு பேரும் தெரியாது, தெரிஞ்சாவா சத்தம் போட்டு கூப்பிடலாம்.
அதானே, என்ன
டேய் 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 இருங்கடா, உங்க தொல்லை வேற. ஆள ஒருத்தனையும் காணா. சார், இங்க ஒரு கைடு இருப்பாருன்னு சொன்னாங்க.
கைடு தானே?
இருப்பாரு.
அதோ யோ கைடு, கூப்பிடுறாங்க பாரு.
என்ன
வரேன் சார்.
நன்றி சார்.
வாங்கடா.
அண்ணே, நாங்கெல்லாம் சென்னையில இருந்து வர்றோம்.
ஆஹா, திருச்செந்தூர் முருகா, பெரிய பாட்டியா இருக்கும் போலுக்கு. கை செலவுக்கு என்னடா செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல பாட்டி வருது. இன்னைக்கு யூரோல வச்சே காலத்தை ஓட்டிட வேண்டியதான். வாங்க வாங்க. ஏ கொடைக்கானல் சுத்தி காட்டுதேன். எனக்கு ஒரு 500 ரூபா கொடுங்க.
500 ரூபாயா?
கேட்டதுக்கு 500?
யோ, சென்னையில இருந்து இங்க வந்த உடனே யாரோ வந்து கூப்பிடுவாங்கன்னு ஒரு ஆபீசர் சொன்னாரே, உனக்கு எதுக்கு நாங்க பணம் தரணும்?
என்ன ஆபீசர் கீபீசருங்க? அந்த ஆபீசருக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? ஏ நான் எல்லா இடத்தையும் சுத்தி காட்டணும்ல, அதுக்கு 500 ரூபா வச்சுட்டு போ.
யோ, நான் ஆள் இப்படி இருக்கேன் பாக்குறியா?
ஏய் டேய்,
பாரு. போட்டனா ஜம்ப் பண்ணி.
அவனை ஒண்ணும் பண்ணாதீங்கடா, இருங்கடா.
இருங்க இருங்க இருங்க, அடிக்காதீங்க, சண்டை போடாதீங்க.
டேய் விடுங்கடா.
சார் சார் சார், ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துருச்சு, நீங்க கிளம்புங்க.
நல்ல வேலை நீ வந்தம்மா. நீ வரலன்னா அந்த பேரு என்ன அடிச்சு நொறுக்கிருப்பான். 500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு 5000 ரூபாய் செலவு வந்திருக்கும். வாரமா நல்ல வேலை.
அவரு கொடைக்கானல சுத்தி காட்டுற கைட் தான் சார்.
ஆ
நீங்க தானே சென்னையில இருந்து வந்திருக்கிற நவீன் குரூப்? ஓகே, உங்களுடைய ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர் நான் தான் சார், திவ்யா. சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இதுதான் நீங்க தங்க வேண்டிய கெஸ்ட் ஹவுஸ். உங்களுக்காக 3 ரூம் ஒதுக்கி இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, ரெடியா இருங்க. காலையில 9 மணிக்கெல்லாம் வண்டி வந்துடும்.
ஆ எல்லாம் எடுத்துங்கப்பா. பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஆள் மேல கை வைக்கிறீங்களே, ஏதாவது ஒண்ணுன்னா என்னடா பண்றது?
மிஸ்டர் நவீன், ஒரு நிமிஷம். ஃபர்தர் ஏதாவது தேவை இருந்தா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
Thanks madam.
Thanks madam.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இடத்தை சுத்தி நிறைய பைசன் கரடி இருக்கு. அதனால நைட்ல வெளியே போக வேண்டாம். ஓகே?
கவலைப்படாதீங்க மேடம், மச்சான் வந்தா ஜிங்கலாலா பண்ண.
யாரடா ஜிங்கலாலா பண்ணும்?
ஃபிகர் முன்னாடி அசிங்கப்பட்டதை நித்தந்தோட சொல்லிக்கிறேன், சும்மா.
நான் உங்க மாமன், பேரு கோதண்டம், இந்த ஊருக்காரன். நினைவு இருக்கா இல்லையா? இது போதும் கொடு. இந்தாப்பா வை. இது பாரு, நீ தான் உண்மையான கைடுன்னு அந்த நவீன் குரூப்புக்கு தெரியக்கூடாது, அவன் கண்ணிலையும் படக்கூடாது.
சரி பாத்துங்க, நான் ஃபேமிலி மேன், ஏதாவது பிரச்சனையில மாட்டி விட்டுறாதீங்க.
பொண்டாட்டிய விவகாரத்து பண்ணிட்டு இந்த வேலையை பாரு. என்ன ஜர்க்கு போ.
டே ஆனந்த், இந்த மேகசின்ல சென்னை சாம்பியன் நவீன் தான் இந்த வருஷம் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் கேரம் காம்படிஷன்ல ஃபைனல்ல வருவான்னு துல்லியமா கணிச்சு போட்டிருக்காங்க. லாஸ்ட் இயர் நீ தான் சாம்பியன், இந்த வருஷம் கோட்டை விட்டுறாத.
ட்ரை பண்றேன்.
நீ ட்ரை பண்ணு, ஆனா நாங்க அவனை ஃபைனலுக்கு வரவிட மாட்டோம். இந்த ஊரை விட்டு ஓடுற மாதிரி ஏதாவது பண்ணுவோம், அதான் எங்களுடைய பிளான்.
ஆனந்த், நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராம நான் பாத்துக்கிறேன்.
யாரு நீங்க இந்த உடம்பு வச்சுக்கிட்டா?
கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது தெரியுமா உனக்கு?
அங்கிள், இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஒரே டயலாக் வச்சுட்டு ஓட்டுவீங்க? வேற டயலாக் மாத்துங்க.
சரி, ஆடு அறுத்தாலும் மே மேன் தான் கத்து, ஐயா ஐயான்னு கத்தாது. போதுமா?
என்னடா ஆனந்த், ட்ரைனிங் எல்லாம் ஒழுங்கா போயிட்டு இருக்கா?
Yes dad.
போன தடவை நீ தான் சாம்பியன், இந்த தடவையும் நீ தான் ஜெயிக்கணும்.
Sure dad.
Full ஃபார்ம்ல இருக்கா. ட்ரைனிங் கொடுத்தது யாரு?
யாரு?
நான் தான்.
யோ, உனக்கு கேரம் போர்ட் ஸ்பெல்லிங் தெரியுமா?
யோ, அதெல்லாம் எதுக்கு? ஆடுறானான்னு மட்டும் பாரு.
ஆனந்த், கோதண்டன் சொன்னதெல்லாம் கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கியா?
அப்படி கேளு, அப்படி கேளு.
வச்சிருக்கேன் டேட்.
அதெல்லாம் அடியோட மறந்து, அப்பதான் நீ ஜெயிப்ப. டிரைவர் வாப்பா.
அம்மா, நம்ம லிஸ்ட்ல இந்த ஆள் பேரையும் சேர்க்கணும்.
ஐயோ அங்கிள், அது ஏன் டேட்?
அப்படியா? நீ சொல்லவே இல்ல. சரி, மன்னிச்சு மறந்துடலாம். போன் அடிக்குது, எடு.
ஹலோ,
என்ன அன்னோன் நம்பர்னு வருது? வேற பார்ட்டி சிக்கிருச்சோ?
அடடா, அப்படின்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அந்த கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, நீங்க அங்க போங்க, நாங்க அங்க வந்துடுறோம். ஓகே?
என்னமாச்சு திவ்யா?
நவீன் அம்மாக்கு மூச்சு விட முடியலையா?
அப்ப சவப்பெட்டிக்கு சொல்ல வேண்டியதானே?
அங்கிள்
இல்லம்மா, நம்ம அனுப்பியிருக்கிற டாக்டர் இருக்கானே, அவன் சவப்பெட்டிக்கு சொன்ன பிறகுதான் ஸ்டெத்தாஸ்கோப்பிலே கைய வைப்பான். அதனால நீ ஒன்னும் பயப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நட.
ஒன்னும் பயப்பட வேண்டாம், டாக்டர் பார்த்தா சரியா போயிடும்.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
நான் என்ன கஜினி சூர்யாவை எல்லாத்தையும் மார்ல எழுதி வைக்க?
வாங்க. டாக்டர் பாத்தீங்களா, என்ன சொன்னாரு?
இல்லம்மா, ரொம்ப நேரமா உட்காந்துருக்கோம், இன்னும் அவங்க கூப்பிடவே இல்லை.
ஓ சார், இது என்னோட அங்கிள் கோதண்டம்.
சார் வணக்கம்.
ஐயா, அவளெல்லாம் வேணாம்.
வணக்கம் சார்.
இது கரெக்ட்
யாரோ வந்து சொல்லிட்டு போறாங்க இவர் லூசு டாக்டர்னு.
ஐயோ, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? அது ஒண்ணு இல்லைங்க, அவர் பெரிய ஆளு, பெரிய ஸ்பெஷலிஸ்ட்.
ஆ
அவர் எது சொன்னாலும் 100% கரெக்டாவே இருக்கும்.
ஆ ஆ
நாங்க உள்ள போய் டாக்டர் கிட்ட சொல்லி உடனே உங்களை கூப்பிடுறோம்.
இல்ல திவ்யா?
சரிங்க.
ஆமா ஆமா, போமா. என்ன திடீர்னு எலிச்சத்த நாத்தம் வருது?
வணக்கம் சார்.
வணக்கம். ஜிப்பாவை தோச்சு போடியா?
Thank you sir.
வாங்க டாக்டர்.
வாமா திவ்யா, வாமா. அப்பா எப்படி இருக்கார்?
ம், நல்லா இருக்காரு.
வாங்க கோதண்டம். என்ன குதிரையில இருந்து இறங்கி வர்ற ஜாக்கி மாதிரி வர்றீங்க?
ஐயோ, இந்த ட்ரெஸ் எல்லாம் போடலைன்னா இந்த ஊர்க்காரங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க, இந்த குதிரை கூட மதிக்க மாட்டேங்குதியா.
பட் நான் மதிக்கிறேன்.
அதனால தான் தேடி வந்திருக்கேன்.
ம்
வீசிங் ப்ராப்ளத்தோட ஒரு பொம்பளை, பேரு தேவி.
ஆ ம்
அவளை நீ என்ன செய்றியோ ஏது செய்வியோ?
Kothandam, I am not that kind.
ஐயோ, அதை சொல்லலையா, அவ அவளுடைய குடும்பத்தோடயே இந்த ஊரை விட்டு ஓடி போகணும்.
அவ்வளவுதானே. பட் எதுக்காக இதெல்லாம்?
அங்கிள், என்ன ஏதுங்கிற விஷயம்லாம் அப்புறம் சொல்றேன்.
நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் உங்க அப்பாவுடைய கிளாஸ்மேட்டு, இத்தனை வருஷமா ஃப்ரெண்டு. இது கூட செய்ய மாட்டேனா?
ஐயோ, அதான் பயமா இருக்கு.
கோதா, இங்க பார், நீ போய் கூட்டிட்டு வாமா.
ம்
ஆமா, உன்னை நம்பி இவ்வளவு மருந்தை எப்படியா கொடுத்தாங்க?
எல்லாம் சாம்பிளுக்கு கொடுத்தது, தொட்டுறாத, செத்து போவ, எக்ஸ்பைரி ஆனது.
அம்மா.